தமிழரை இன்னைக்கு முதன்மைப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி காவி கூட்டம் சொல்லுதே, துணை ஜனாதிபதியா நாங்க ஒரு தமிழரை தேர்வு செய்யறோம். அது எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் வருது, தேர்தல் வரும்போதுதான் உங்களுக்கு தமிழர் கண்ணு தெரிஞ்சாரா? ஆஹ் ஏன் இந்த பச்சை பஸ்கர் சாரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாம் வந்து ஆதரவு கேட்கிறாங்க, அன்புமணி கேட்கிறாரு, அவர் வீட்டு பிரச்சனையே சரி பண்றதுக்கு இப்ப முடியல. பூரி ஜெகநாத் கோயிலினுடைய கருவறை சாவிய திருடிட்டு போயிட்டாரு ஒரு தமிழர் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ஏன் சார் உங்களுக்கு எல்லாம் கோவமே வரல? ஏங்க ஒரு தமிழர் தானங்க இன்னைக்கு பினான்ஸ் மினிஸ்டரா வேற உட்காந்துருக்காங்க, அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க இன்னைக்கு தமிழர் அங்க உட்கார்ந்து தமிழ்நாட்டுக்கு என்னங்க பலன்? சரியான பலன் என்ன தெரியுமா? பட்ஜெட்ல தமிழ்நாட்டினுடைய பேர் கூடி வர்றதில்ல, அதுதான் பலன். ஒரு நியமன பதவி கிடைச்சதை நாங்க பெருமைன்னு ஏத்துக்க முடியும். இதனால என்ன பலன் இருக்கும்? இதனால சிபிஆர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன பெற்று கொடுத்துருவாரு, என்ன கொடுக்க முடியும்? மக்களினுடைய அந்த உணர்வை வச்சு நீங்க விளையாடுறீங்களா? ஏடிஎம்கேவும் இன்னைக்கு அண்ணாமலையை தூக்கணும்னா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் நம்மளுக்கு ஓட்டு போடலைன்னா என்ன பண்றது, ஆதரவு கொடுக்கலன்னு என்ன பண்றது, இங்க வீக் ஆயிட்டோம்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு மெப்புதலைக்காக இங்கிருந்து ஒரு ஆளை, இந்த மண்ணில இருந்து ஒரு ஆளை நீங்க வந்து தேர்வு செய்யணும்னு நினைக்கிறீங்களா? திரௌபதி முர்மு அவர்கள் ஆஹ் நாட்டினுடைய குடியரசுத் தலைவர், அவங்க ஒரு பழங்குடியினரை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமிதத்தோட அவங்களை அங்க உட்கார வச்சாங்க. அவங்க இது வரைக்கும் பழங்குடியினருக்கு இந்த நாட்டுல எவ்வளவு பிரச்சனை வந்துட்டு இருக்கு, அவங்களுக்காக அவங்க குரல் கொடுக்க முடிஞ்சுதா?